My dear students, இப்போ பார்த்தீங்கன்னா மின்காப்பு புகுத்தப்படும் போது மின்னூட்டம் என்னாகும், மின்னழுத்த வேறுபாடு என்னாகும், மின்புலம் என்னாகும், மின்தேக்குத்திறன் என்னாகும், மின்னழுத்த ஆற்றல் யூ என்னாகும், அதெல்லாம் என்னென்னு நீங்கள் நோட் பண்ணிங்க. அப்போ தான் ப்ராக்டிஸ் வரும். இப்போ நானே எழுதிட்டேன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிரும். நல்லா பார்த்துங்க. கியூங்கிறது மின்னூட்டம், விங்கிறது மின்னழுத்த வேறுபாடு, ஈங்கிறது மின்புலம், சிங்கிறது மின்தேக்குத்திறன், யூங்கிறது ஆற்றல், மின்தேக்கு ஆற்றல். ஓகேங்களா? சரி, அதுலேயும் என்ன பிரச்சனை? மின்கலன் வந்து இணைப்பில் துண்டிக்கப்பட்டிருக்கும் போது மின்காப்பை புகுத்துறீங்க, அப்போ இதெல்லாம் என்ன வேல்யூ? கிளியர். மின்காப்பு புகுத்தப்படும் போது ரெண்டாவது கண்டிஷன் மின்கலன் இணைப்பிலே இருக்கான், அப்போ இதெல்லாம் என்ன வேல்யூ? உயருமா, குறையுமா, இல்லை மாறாதா? மூணே கண்டிஷன் தான். உயருமா, குறையுமா, மாறாதா, இவங்களாம். சரி, இப்போ பாருங்கள், எல்லா ஃபார்முலாவும் வந்துடும் பாருங்கள். இப்போ இணைத்தட்டு மின்தேக்கியில் ஈக்கு என்ன formula? Sigma by epsilon naught. Okay, naught வரனால இங்கே இ நாட் போட்டுருங்க. இப்போ மின்காப்பை நான் புகுத்தலை. சரி, அடுத்து என்ன பண்ணுறேன்? மின்காப்பை புகுத்துறேன். அப்போ இ இ ஈக்குவல் என்னது? Sigma by epsilon. ஏன்னா மின்காப்போட இது எப்சலான் தான் போடணும். வெறும் காற்றாக இருந்தால் எப்சலான் நாட்டு, இதாக இருந்தால் எப்சலான். கிளியர். சரி, இப்போ எனக்கு என்ன வேணும்? ஈ தானே வேணும். மின்காப்பு புகுத்தப்பட்டதுக்கு அப்புறம் இ என்னன்னு கேட்குறாங்க. அப்போ என்ன பண்ணணும்? இ பை இ not. ஈக்கு என்ன formula? Sigma by epsilon. E நாட்டுக்கு sigma by epsilon naught. Clear? Okay. அப்போ E by E naught equal to sigma by epsilon into epsilon by sigma. கீழே இருக்கிறது மேலே போனால் இது மாதிரி வந்துடும். அடுத்து சிக்மா சிக்மா கேன்சல் ஆயிரும். அப்போ E by E naught equal to என்னது? எப்சலான் not by epsilon. கிளியரா? சரி, எப்சலான் ஆருக்கு என்ன formula? Epsilon by epsilon naught. ஆனால் இங்கே என்ன இருக்குது? எப்சலான் பை எப்சலான். அப்போ என்ன வரும்? E by E naught equal to one by epsilon R. நல்லா பார்த்துங்க, எப்சலான் ஆருக்கு ஃபார்முலா வந்து எப்சலான் பை எப்சலான் not. அந்த பாடத்தில் உள்ள முக்கால்வாசி ஃபார்முலா வந்துடும். அப்போ இங்கே என்ன இருக்குது? எப்சலான் not by எப்சலான்னா இது தலைகீழாக மாறினா இது தலைகீழாக மாறும்ல. அப்போ ஒன் பை எப்சலான் ஆர்னு இங்கே வந்துருச்சு. ஓகேங்களா? அந்த மாதிரி கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ரைட், ஓகே. அப்போ ஒன் பை எப்சலான் ஆர். எனக்கு தேவைன்னா இ தானே வேணும். அப்போ E is equal to E naught மேலே போயிடும், E naught by epsilon R. Epsilon R எப்படி இருக்கும்? எப்போவுமே ஒன்றை விட அதிகமாக தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த வேல்யூ ஒன்றை விட அதிகமானால் இது இ என்ன ஆகும்? குறையும். அப்போ இ வந்து குறையும். இப்படி போடாதீங்க எக்ஸாமில், உங்களுக்கு ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போ என்ன இதுலேருந்து ஒரு ஐடியா புரிஞ்சுக்கிறீங்கன்னா, ஈக்கு சிக்மா பை எப்சிலான் நாட்டு. ஆனால் எப்சிலான் ஆர் வரப்போ எங்கே வருது? அதுவும் கீழே தான் வருது. ஒருவேளை எப்சிலான் ஆர் மேலே இருந்தால் எப்சிலான் ஆரும் மேலே தான் வரும். இந்த ஐடியாவை புரிஞ்சுங்க. இன்னொரு இடத்துக்கு இது இந்த அளவுக்கு போட தேவையில்லை. ஓகேங்களா? அழைச்சிடலாமா? சரி, அப்போ இ வந்து எப்சிலான் ஆர் நம்பியிருக்கு. அப்போ எப்சிலான் ஆர் ஒன்றை விட அதிகம். அப்போ அதனால் இ என்னாவது குறையுது. சரி, இ we equal to என்னது? இடி. நம்ம போட்டோம்ல ஏற்கனவே வீடியோ. விஜிலன்ஸ்னாலும் இடினாலும் ஒரே வேலையை தான் பண்ணுறாங்க. விஜிலன்ஸ்னால் லஞ்ச ஒழிப்புத்துறை, இடினா என்ஃபோர்ஸ் சொல்லுவாங்க, அவங்க அமலாக்கத்துறை. ரெண்டும் ஒரே வேலையை. அதனால் we equal to இடி. சரிங்க, பிளேட்டுக்கு இடையில தூரத்தை குறைக்கிறீங்களா? இல்லை. சரி விடுங்க. அப்போ இ குறைஞ்சா வி என்னாகும்? குறையும்ல. அப்போ வியும் குறையும். கிளியரா? ஓகே. நெக்ஸ்ட்டு மின்தேக்கி. மின்தேக்கிக்கு என்ன வாய்ப்பாடு? சிக்கு இதை அழைச்சிடலாமா? ஆ, அதுக்கு என்ன வாய்ப்பாடு? C equal to epsilon naught A by D. நம்ம இங்கே என்ன சொன்னோம்? கீழே எப்சிலான் not வந்தால் அது எப்சிலான் ஆராக மாறிடும். அப்போ மேலே இது வந்தால் C equal to epsilon R A by D. அப்போ எப்சிலான் ஆர் தான் ஒன்னோட அதிகமே. ஆனால் மேலே இருக்கே, மேலே இருந்தால் இது அதிகமான இது தானே அதிகமாகும். அப்போ சி என்னாகும்? அதிகமாகும். ரைட். இப்போ ஒரு காமெடி பாருங்களா கான்செப்ட்டு. மின்தேக்கி திறன் அதிகமாயிருச்சு. அப்புறம் மின்னூட்டம் என்ன ஆகும்? மின்னூட்டம் என்ன பண்ணும்? அதுவும் தான் அதிகமாகும். எப்போ? பேட்ரி கனெக்ஷன் இருந்தால். சார் நான் சாப்பிட ரெடி ஆகிட்டேன் சார், ஆனால் சாப்பாடு இல்லைப்பா, நான் என்னப்பா பண்ணிட்டோம் சார்? நேற்று சாப்பிட்டதை விட இன்றைக்கி சாப்பாடு நான் அதிகமாக சாப்பிட்றேன் சார். இல்லைப்பா நேற்று சமைச்ச அளவுக்கு தான்ப்பா சமைச்சிருக்கோம், எப்படி பண்ணி அதிகமாக சாப்பிட முடியும்? நீ ரெடியாக இருக்க, இங்கே சாப்பாடு இல்லையா, பேட்ரி இல்லையே. மின்தேக்கு திறன் அதிகமானாவே மி மின்னூட்டமும் அதிகமாகும். ஆனால் பேட்ரி பேட்ரி தானே சப்ளை கொடுக்கணும். மின்கலன் தான் இங்கே துண்டிச்சிட்டிங்களே. அப்போ கியூ என்ன ஆகும்? மாறிலி. அதாவது அதிகமும் ஆகாது, குறையும் குறையாது. கோடு போட்டால் மாறிலின்னு வச்சுங்க. ஆனால் எக்ஸாம்பிள் இப்படி எழுதக்கூடாது, திரும்ப திரும்ப சொல்லிட்டேன். அடுத்து ஆற்றலை கவனிங்களேன். அதே மாதிரி தான் ஆற்றலுக்கும். யூ யூக்கு என்ன பண்ணலாம்? ஆஃப் சிவி ஸ்கொயர்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. கியூ ஸ்கொயர் பை டூ சின்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. எந்த ஃபார்முலா இங்கே யூஸ் பண்ணுவீங்க? மாட்டிக்கிட்டீங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே எத்தனை வேல்யூ இருக்குது? ரெண்டு வேல்யூ. இந்த ஃபார்முலா எத்தனை வேல்யூ இருக்குது? ரெண்டு வேல்யூ. எனக்கு ஒரு வேல்யூ மாறுற மாதிரி இருக்கணும், ஒரு வேல்யூ மாறலி மாதிரி இருந்தால் ஈஸியாக போட்டுருவேன். இங்கே பாருங்கள், சி என்ன ஆகுது? அதிகமாகுது. வி என்ன ஆகுது? குறையுது. அதிகமாகுது குறையுதோட காமன் வார்த்தைன்னா மாறுது. அப்போ எனக்கு இந்த ஃபார்முலா கன்ஃபியூஸ் ஆகும்ல. சரி, இதுலேயும் போடலாம், ஆனால் புக்கில் உள்ள மாதிரி நீங்கள் போடுங்க. அப்போ கியூ என்னது? மாறிலி. அப்போ சி மட்டும் தானே உங்களுக்கு மாறுது. அப்போ ஒரு வேல்யூ தானே மாறுது. அப்போ சி அதிகமானா இது அதிகமானா இது என்ன ஆகும்? குறையும் ஆட்டோமேட்டிக்காக.
இதை வச்சு கூட சொல்லலாம். சி அதிகமாகுது, ஆனால் வி என்ன ஆகுது? குறையுது. அப்போ அதிகமானால் இது அதிகமாகும், குறைஞ்சா இது குறையுமே. இப்போ எதை வச்சுக்கிறது? குறையிறது எதில் குறையுது? ஸ்கொயரில் குறையுது. இது பவர் ஒன்றில் தான் அதிகமாகுது. அப்படி பார்த்தாலும் குறையுது. ஆனால் புக்கில் எப்படி போட்டிருக்காங்க அதை பார்த்துங்க. ஏதாவது ஒரு வேல்யூ மட்டும் மாறிலி மாதிரி வச்சுக்கணும். கியூ வந்து மாறிலி, அளவை விட்டுருங்க. அப்போ you ப்ரொபோசல்ன்றது ஒன் பை டிசி, அந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது கிளியரா? அப்போ மின்கலன் இணைப்பு துண்டிக்கப்பட்டிருந்தால் எப்படி படிப்பீங்க? கியூ மட்டும்தான் மாறிலி, மற்றதெல்லாம் மாறுறாங்க. மாறுறது அதிகமாக கம்மியான்னு அப்புறம் பேசிக்கங்க. நல்லா பார்த்துங்க. கியூ மட்டும் மாறிலி, மற்றதெல்லாம் என்ன ஆகுது பார்த்துங்க. ஓகேங்களா? சரி, இல்லை எப்படி படிச்சிங்க? மின்தேக்கு திறன் மட்டும் அதிகமாகுதுப்பா, மற்றதெல்லாம் குறையுதுப்பா, இன்னொருத்தன் மாறவே இல்லைப்பா. Matter over. Right. அடுத்தது மின்கலன் இணைக்கப்பட்டிருந்தால், மின்கலன் இணைக்கப்படும் போதே நீங்கள் வந்து எதை சொல்லுறீங்க? மின்காப்பை புகுத்துறீங்க. சப்பில் இருக்கும்போதே சில பேர் ஹீரோ மாதிரி வேலை செய்வான், சாக்கடிச்சா தான் தெரியும். ஓகேங்களா? அந்த மாதிரி. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மின்கலன் இப்போ இதான் மின்தேக்கின்னு வச்சுங்களேன், இது படம் போட்டலாம். சரி, இது மின்கலன். இப்போ மின்காப்பு மாதிரிலே புகுத்துட்டீங்க. இங்கே தான் நீங்கள் மின்னழுத்தம் அளக்க போகிறீங்க. இங்கே அளந்தா என்ன, இங்கே அளந்தா என்ன? அப்போ இது எவ்வளோ வோல்டேஜ் காமிக்குதோ அதே தானே இங்கே காமிக்கும். இங்கே வச்சு இது ஒயர் தானே. அப்போ வி என்ன ஆகுது? மாறாது. ஏன்னா பேட்டரி கனெக்ஷன் இங்கே தானே இப்போ அளக்க போகிறீங்க வோல்டேஜை. அப்போ இது என்ன வோல்டேஜ் அதே தானே இங்கே பாருங்க, ஒயர் தானே இது. அப்போ வி மாறாது. ஆ வழக்கம் போல் we equal என்னது? இடி. அப்போ இ மாறாது, டிஸ்டன்ஸ் அப்படியே தான் இருக்குது. அப்போ வி என்னது? மாறாது, இயும் மாறாது. இ ஈக்குவல் என்னது? We by D. We மாறல, டிஸ்டன்ஸ் அப்படியே தான் இருக்குது. அப்போ இ என்னது? மாறாது. அவ்வளோதான். இந்த ஃபார்முலா பார்த்துக்கோ, ஃபார்முலா தான் எல்லாமே. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இப்போ மின்கலன் புகுத்தியாச்சு, மின்தேக்குத்திறன் ஆல்ரெடி அதிகமாக தான் இருக்குது. ஓகேங்களா? அதான் அதிகமாகிடுச்சு. நீங்கள் தான் மின்காப்பு மாதிரி சொருவிட்டீங்களே, அவங்க சப்ளையை பொறுத்தலாம் மாற மாட்டாங்க. சிக்கு என்ன ஃபார்முலா? கியூ பை வின்னு போடக்கூடாது. சிக்கு வந்து எப்சிலான் ஏ பை டி தான் போடணும். ஓகேங்களா? அப்போ அவங்க ஆல்ரெடி அதிகமாக தான் இருப்பாங்க. சப்ளை கொடுத்தா என்ன, கொடுக்காட்டி என்ன, மெக்கானிக்கலாக அது அதிகமாகிட்டாங்க. ஓகே, இப்போ யார்? கியூ. மின்கலன் கொடுத்தாச்சு, மின்தேக்கு திறனும் அதிகமாகிடுச்சு. இப்போ தான் சாப்பிட சாப்பிட அதிகமாக இருக்கே, அப்போ கியூ என்னாகும்? அதிகமாகும். நான் பேட்டரி கனெக்ஷன் இருக்கேன், இப்போ மின்தேக்கு திறன் அதிகமானால் என்ன ஆகும்? நல்லா சாப்பிடும் சார்ஜ். அடுத்து ஆற்றல் பாருங்கள், எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணலாம்? எது மாறிலி? வி மாறிலி. அப்போ ஆஃப் சிவி ஸ்கொயர். சி மட்டும் தானே மாறுது, வி தான் மாறலையே. அப்போ இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுங்கள். சி அதிகமான ஆற்றல் என்னாகும்? அதிகமாகும். எல்லாம் ஃபார்முலா தான். My dear students, திரும்பி ஒரு டைலாக் சொல்கிறேன். ஒரு பையன் வந்து எனக்கு மேக்ஸ் சூப்பராக வரும் சார், எப்படினாலும் போட்டுருவேன் ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும், ஆனால் ஃபிசிக்ஸ் தான் சார் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொன்னான்னா பொய் சொல்கிறான்னு அர்த்தம்.
அதே இன்னொரு ஸ்டூடெண்ட்டு, எனக்கு மேக்ஸே சுத்தமாக வராது சார், ஆனால் ஃபிசிக்ஸ் சூப்பராக பண்ணிடுவேன் சார், அவனும் பொய் சொல்கிறான் தான் அர்த்தம். ஏன்னா மேக்ஸ் வந்து நிஜம் அப்படின்னா ஃபிசிக்ஸ் நிழல். அதை பார்த்துங்க, ரெண்டும் பிரியவே பிரியாது. ஓகேங்களா? Okay, thank you, all the best.